So hi hello welcome guys, நான் உங்கள் Game with Karthick. So இன்றைக்கி நம்ம என்ன எபிசோடு பார்க்க போகிறோம்னா த்ரீஸ் மிஷன்றது தான் பார்க்க போகிறோம் ஜிடிஏ ஃபைவ்ல. ஸோ வாங்க கேம்குள்ளே போகலாம். எடுத்தோடனே எஃப்ஐபி ஆஃபீஸை காமிக்கிறாங்க. இப்போ தேவை வந்து மீட் பண்ணோம். மைக்கேலுக்கு இதே ட்ரெஸ்ஸஸ்லேயே இருக்கிறதுனால எனக்கு அது பிடிக்கல. ஸோ ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணோம் மைக்கேலுக்கு. போகிற வழியில நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போயிடலாமா? இப்போ நம்ம போகிறோம்ல, அந்த போகிற வழியில் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் ஆனால் பேசினே இருப்பானுங்க ரெண்டு பேருக்கும். இப்போ வாக்குவாதம் வரும். என்னமோ மைக்கேலுக்கு எதுவும் சரியில்லை மாதிரி இருக்குது ஹேர் ஸ்டைலு தான். ஸோ நம்ம ரெடி பண்ணோம் அவனை மைக்கில். அடி புடி அடிச்சு விடு, கழுத்தை பிடிச்சிட்டான். ஓய் தேவ், யார் கழுத்தை பிடிக்கிற? மைக்கேல். உக்காரடே உக்காரா. ஒரு டேபிள் மேனஸே இல்லை இவனுக்கு. எல்லாரும் காஃபி இதெல்லாம் குடிக்கிறாங்களே. ஸோ மைக்கேல் வந்தானே அவனுக்கு எதாவது கொடுத்தாங்களா? மைக்கேல் கொடுக்கணும்ல, கொடுத்தா தானே அவனுக்கு அந்த பீன் மிஷன் காஃபி. மைக்கேல் வரான்னு தெரியுது. ஸோ அதான் ஒன்று ஆர்டர் பண்ணி ஒரு சாண்ட்விச்சாவது ஆர்டர் பண்ணி வச்சா தானே அவன் சாப்பிடுவான். இவனுங்க மட்டும் எடுத்து வச்சுக்கிறானுங்க, குடிக்கிறான் குடிக்கல எடுத்து வச்சுக்கிறானுங்க. ஸோ ஒரு வாட்டர் பாட்டிலை வந்ததுக்கு வந்து வந்திருக்கான் அப்படின்னு எடுத்து கொடுத்தா தானே. ச்சே, I hate this undecent fellow, indecent fellow. முன்னாடி வாடா தேவ், உன் காருக்கு போகிறான். நான் இவனுங்க இவனுங்க பண்ண இது எனக்கு பிடிக்கல.
இவனுக்கு மேலே இருக்க கருப்பு நான் யாருக்கிட்ட காமிக்கிறேன்? தூங்குறான் பாருங்க. நான் வரலனாலும் போகிறேன். சரி வா. எனக்கு அவனுக்கு மேலே இருந்த கடுப்பு தான் இந்த ஷர்ட் இந்த கேப் போட்டுக்கிறவன்ட்ட காமிக்க போகிறேன். செம்ம கடுப்பில் இருக்கிறான். ஒரே ஷாட்டில் செத்துட்டான் பாரு. எவ்வளோ கோவம் தெரியுமா எனக்கு அவனுக்கு மேலே. எனக்கு வேறு இந்த ட்ரெஸ் பிடிக்கல. ஸோ வா, நான் கூட்டுன்னு போய் உனக்கு வந்து ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு மாற்றிக்கலாம். ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு அதுக்கப்புறம் போவோம். Dress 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 dress. ஓ, இந்த மிஷினில் நம்ம மாற்ற முடியாது. வெறும் வந்து ஆமோன் ஷாப் மட்டும்தான் காமிக்கிறாங்க. சார் வாங்க. இந்த கார் நல்லா தான் இருக்கியா? Franklin attend the call. நல்லா இருக்குது டர்னிங் பண்ணுறதுக்குலாம். செம்மையாக இருக்குதுப்பா காரு. பார்க்க தான் அப்படி இருக்குதுன்னு பார்த்தா நல்லா இருக்குது காரு. நல்லா கண்ட்ரோல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இது சும்மா கன்று, எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கணும் அந்த கன்று இது. இடிக்காமல் கூட்டின்னு போகிறேன். என்னதான் எனக்கு அவனுக்கு மேலே கோவம் இருந்தாலும் அந்த வண்டி மேலே காமிக்க மாட்டேன். Because I love the vehicles. அச்சா டிங் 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 டிங். போடா. சாரி. ஏய் நல்லா தாங்குதியா இந்த வண்டி? ஓ சைடில் அடிக்கிறியா? ஃப்ரண்ட்டில் தான் அடித்தேனா? நான் கண்ட்ரோல் பண்ண மறந்துட்டேன். வா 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 வா, அங்கே பாரு என்னோடய நண்பர்கள் இருவரும். பத்து என் தலைவன் ட்ரெவரு யாருன்னு கூட பார்க்க மாட்டான். டப்பு டப்புன்னு எல்லாத்தையும் சண்டை ஏற்றுன்னு இருப்பான். ஆ இவனை தானே தரக்குறைவாக பேசுனீங்கன்ட்டு கேட்டு அவன் நண்பனுக்காக சண்டை இழுக்கிறான். விடு மச்சான் அப்படின்றான் மைக்கேல். வா ஃப்ராங்க்லின் வா, நண்பன்டா ட்ரெவரு.
ஸோ வந்துட்டோம். நம்ம கெட்டப் சேஞ்ச் பண்ணியாச்சு. ட்ரெவரே வந்து ஷாக் ஆகிற அளவு. ஏன்னா இப்போ நம்ம ஹெலிகாப்டர் பண்ண போகிறோம். ஓ வாங்க போகலாம். ட்ரெவர் இவன்லாம் எடுத்தானா நம்மள தான் ஓட்ட சொல்லிட்டானுங்க. ட்ரெவருக்கு மாற்ற முடியுதான்? அட நான் தான் ட்ரெவர் ஆகிறேன் இப்போ. அடடடா செம்மையாக இருக்குல்ல இந்த மாதிரி காமிக்கும்போது ஹெலிகாப்டர் எவ்வளோ சூப்பராக போகுதுன்ட்டு. அப்படியே சினிமேட்டிக் மோடில் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. சக்கு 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 சக்குன்னு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது பாருங்கள். சைன் சைன் நான் சினிமாட்டிக்கில் இருக்கும்போது நம்ம ஹைட் எடுக்க மறந்துட்டோம். டக் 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 டக். இந்த இடம் தான் போட்டுக்குது. ஸோ வந்துட்டோம். ஸோ ஏன்னா இந்த கவரை பிடிச்சி நம்ம ட்ர மைக்கிள் வந்து தொங்கணும், அதுக்கேற்ற மாதிரி டவர் வைக்கணும்ல, அதுக்காக.
வாங்க மைக்கேல். ஐயா தலைவன் கையை உடைக்கிறாங்க பாரு. ஒரு பொண்ணு இப்படி பண்ணலாமா? டார்ச் லைட்லாம் வச்சு அவன் பாவம் தானே. ச்சே, என்ன இப்படி பண்ணுற? ஒரு ஆம்பளை பையனை இப்படி அடிக்கிறா. இதான் அவங்க வீட்டில் சொல்லி கொடுத்தாங்களா? ஒரு பெண்ணாக கூட உன்னை மதிக்கலான்னு பார்த்தா அப்புறம் சுற்றி சுற்றி அடிக்கிறான். அடி அடி, பாவம் இல்லை அவன். ஆய், எனக்கு என்னமோ வேற மாதிரி இருக்குது. ஆ, கை தான். சரி, நம்ம இப்போ உடைக்கலாம் கதவை. அது புஷ்டான் இவனே சுடு. சு தலைவா காப்பாத்துங்க. பார்த்தல ஹெட்ஷாட்ரா. இருங்க, லோட் பண்ணுறான். அவனை சுற்றுவேன் நான், சும்மா இருங்க. யாருக்கிட்ட?
You got a bogey coming at you, Franklin. Nice one, kid. I don't want to disturb you, Mike, but you might want to do something about the choppers before we're blown out of the sky. Just saying. Woo! Hope you don't land on the freeway. Good work, old-timer. You're strapped in, you'll be fine. Last one. Come on, Mike. Okay, T, take us back to the lot. That's a Thank you. No mention. The hero. F I B. That'll make everything okay. Don't worry, they'll look after you. But please don't people this area.
இந்த இவங்க தான் எஃப்ஐபி ஏஜென்ட். ஸோ அதனால் நம்ம வந்து வெயிட் பண்ணுறோம். இதை நம்ம பிடிச்சி வச்சோன்னே இவன் பிடிச்சின்னு போகிறதுக்காக டப்பு டப்புன்னு வந்து பிடிக்கிறான். சரி சரி, ட்ரெவர் பண்ணுற வேலையை பாருங்களா, அருவருப்பாக பண்ணுறான் ட்ரெவர். பைக் எடுத்துன்னு போகிறோமா, ட்ரெவர் வந்து ஹெலிகாப்டர் எடுத்துன்னு போகிறான். ஃப்ராங்க்லின் எங்கே போயிட்டானா? போயிட்டான் போல, நான் கவனிக்கல. ஃப்ராங்க்லின் போனது எங்கே அந்த ஹெலிகாப்டர் ட்ரெவர் போகிறது? எல்லாம் சட்டு சட்டுன்னு போயிடுறானுங்க. ஸோ thank you for வாட்சிங் this video guys. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.